ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிந்தாமணி சிக்கன் தான் செய்ய போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் செய்யலை, என்னோடய ஹஸ்பண்ட் தான் சமைக்கிறாரு. முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயை வச்சுக்கிட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, கசகசா இந்த மாதிரி எதுவும் சேர்க்காதீங்க. வெறும் சோம்பு மட்டும் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நான் கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒரு 150 to 200 gram அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயில்லையே தான் நம்ம இந்த சிக்கனை செய்ய போகிறோம்.
ஸோ ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டுக்கோங்க. இந்த சிக்கனுக்கு டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறது தான்.
வெங்காயம் வந்து நல்லா நமக்கு வதங்கி வரணும். ஒரு பாதி அளவு வந்து வெங்காயம் வதங்கி வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து அதில் உள்ள விதைகளையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இதுக்கு காரத்துக்காக நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. மிளகாயோட காரம் தான் இந்த சிக்கனுக்கு. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு ஓரளவு வதங்கி வந்ததும் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து 250 கிராம் தான் சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குவான்டிட்டியை அதிகம் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், சிக்கன் இது எல்லாமே வந்து நீங்கள் இன்னொரு மடங்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே இப்போது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க.
இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்பாங்க, தக்காளி சேர்ப்பாங்க, மல்லித்தூள் சேர்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து நான் செஞ்சதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இப்போ நான் செய்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பச்சை கருவேப்பிலை இருக்குது அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம வந்து மூடி போட்டு வைக்க போகிறோம். இதில் வந்து இப்போ நம்ம சிக்கனில் தண்ணியே சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், நம்ம மூடி வச்சு வேக வைக்கும் பொழுது சிக்கனில் வந்து தண்ணி நல்லாவே வந்து வெளியில் வந்திருக்கும். இதை வந்து இப்போ ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து லோ குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது சிக்கன்லேருந்து அதுவே தண்ணி வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இப்போ எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. சிக்கனில் வந்து நம்ம தண்ணியே சேர்க்கலாம், ஆனால் தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியை வந்து சிக்கன் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை மறுபடிக்கும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையில இடையில இது போல் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இல்லைன்னா சிக்கன் வந்து அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தண்ணி சேர்க்காம வேக வைக்கும் பொழுது அப்படியே விட்டுட்டோன்னா சிக்கன் வந்து அடிப்பிடிச்சிக்கும். ஸோ இது போல் வந்து கலந்து விட்டுட்டு இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது ட்ரை ஆகிறதுக்காக இப்போ வந்து ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்பொழுது நமக்கு அதில் இருக்க தண்ணியெலாம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகி வந்துடும்.
பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் தண்ணி எந்த அளவுக்கு வற்றி இப்போ வந்து நமக்கு எண்ணெய் வந்து அதுலேருந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து சிக்கன் வந்து நமக்கு சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இந்த சிக்கன் ட்ரை ஆகிடுச்சுனாலே நமக்கு வந்து இந்த சிக்கன் வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க, வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். லாஸ்ட்டில் வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.